ஸ்கேமை பற்றி தான் அதிகமாக இப்போ டாபிக் போயிட்டுருக்கு. ஒரு பக்கம் பார்த்தா கோயம்புத்தூர் ஃபுட் ஃபெஸ்டிவல், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா லக்கி பாஸ்கர் படம். ஏன் அப்படி இந்த படத்தை சொல்கிறீங்க அப்படின்னா, லக்கி பாஸ்கர் படம் வந்து நிறைய படங்கள் வந்து இருக்கலாம் இது மாதிரி. பட் ஒரே படத்தில் இருக்க எல்லா ஸ்கேமையும் காமிச்சு படம் தான் இந்த தான் படம். இந்த படத்துக்கு அப்படி ஒரு தனிப்பட்ட ரசிகர் பட்டாள கூட்டம் இருக்குன்னு சொல்லலாம். அந்த வகையில் லக்கி பாஸ்கர் இப்போ வந்ததாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடியே அப்படி ஒரு ஸ்கேமை சொல்லியிருக்காங்க நமக்கு சதுரங்க வேட்டை படத்தில். 2014ஆம் ஆண்டு வெளியான இந்த படத்தில் இடம்பெற்ற எல்லா டைலாகும் பார்த்தீங்கன்னா ரொம்ப யதார்த்தமான வரிகளால் இயக்குனர் ஹெச் வினோத் வந்து எழுதியிருப்பார். மக்களோட அறியாமையை பயன்படுத்தி அவங்க எப்படி ஏமாத்துறாங்க, தில்லுமுல்லா செய்கிறாங்க அப்படின்னு வந்து காட்டப்பட்ட படம் தான். இந்த படத்தில் இடம்பெற்ற எல்லா வசனங்களும் ரொம்ப அழகமான ஆழமான கருத்துக்களாக பஞ்ச் டைலாக்காக இருக்கும். ஒருத்தனை ஏமாத்தணும்னா அவன் கிட்ட கருணையை எதிர்பார்க்கக்கூடாது, அவன் ஆசையை தூண்டணும், அதுதான் பேசிக் ரூல்ஸ் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கோழி மேலே பரிதாபப்பட்டா சிக்கன் 65 சாப்பிட முடியாது. அப்புறம் நானா யாரையும் தேடி போய் ஏமாத்தலை, ஏமாற தயாராக இருந்தவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தேன். என்ன கேட்டிங்கன்னா இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் என் மேலே கேஸே போடக்கூடாது சார். மூணாவது டைலாக் பார்த்தீங்கன்னா, இப்போ எலெக்ஷனில் தமிழ்நாட்டில் சிங்கப்பூரை மாத்திரன்னு சொல்லிட்டு ஓட்டு கேட்டு ஜெயிக்கிறாங்க. 5 வருஷத்துக்கு அப்புறம் தமிழ்நாடு தமிழ்நாடாக தான் இருக்குது. அப்போ அவங்கள நம்மளை ஏமாற்றிட்டாங்க தானே, அவங்க நம்மளை ஏமாற்றிட்டாங்கன்னு உங்களால் அவங்க மேலே கேஸ் போட முடியுமா சார்? ஏமாத்துறது ஏமாறுறது இயற்கையான விஷயம். முதலாளின்னு ஒருத்தர் இருந்தால் தான் தொழிலாளின்னு இருக்க முடியுங்கிறத, முதலாளித்துவம் தொழிலாளின்னு ஒருத்தர் இருந்தால் தான் முதலாளி இருக்க முடியுங்கிறது கம்யூனிசம். ஒரு பொய் சொன்னால் அதில் கொஞ்சம் உண்மையை கலந்துருக்கணும், அப்போ தான் அது பொய்ன்னு மற்றவங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி அந்த படத்தில் நல்ல டைலாக் சொல்லியிருப்பாங்க. இது வந்து நடிகர் நட்டி நட்ராஜ் அவர்களுடைய கெரியர்லேயே பெஸ்ட்டான ஒரு படம்னு சொல்லலாம். ஸோ இவரை வந்து அந்த படத்தின் மூலியம் நிறைய வந்து பேசப்பட்டார். ஸோ உங்களுக்கு இந்த படம் பிடிக்குமா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.